Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நாம் எம்மியன் ஜூஸியான பாதுஷா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பவுலில் 2 கப் மைதா மாவு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு baking soda and baking powder, 2 pinch அளவுக்கு உப்பு, 2 ஸ்பூன் சர்க்கரை, 3 ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிரையும் சேர்த்து விட்டுக்கோங்க. அடுத்து இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக டால்டா கூட சேர்த்துக்கலாங்க. நான் நெய் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு எல்லா பக்கமும் ஈவனாக வர மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நெய் தயிரெல்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால தண்ணி கொஞ்சமாக தாங்க தேவைப்படும். நல்லா பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவு இந்த பதம் வந்தால் போதுமான அளவு. இதை ஒரு மூடி போட்டு 1 மணி நேரம் ஊற விட்டுக்கலாம். சர்க்கரை பாகு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவு சர்க்கரை, 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த பவுலில் மைதா மாவு அளவு எடுத்தோமோ அதே பவுல்லையே சர்க்கரையும் எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு சர்க்கரை நல்லா கரைய விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். பாகு பிசுக்கு பதம் இருந்தால் போதும். மாவு 1 மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லாவே ஊறி நல்லா லேயர்லாம் ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாவை நல்லா சின்ன சின்ன உருண்டையாக தட்டையாக எடுத்து ஒரு நடுவில் ஒரு சின்ன ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பாதுஷா ஷேப் வந்துடும். எல்லாமே ஒரே அளவாக ஈவன் ஷேப்பில் இருக்கிறதுக்கு நம்ம முன்னாடியே சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு கூட தட்டி இதே மாதிரி பாதுஷா ஷேப் எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம கிட்ட இருக்கிற எல்லா மாவையும் இதே மாதிரி பாதுஷா ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நாம பாதுஷாவை பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு ஃப்ளாட்டான கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம பாதுஷாக்களை இதில் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் இதை பொரிச்சுக்கணுங்க. வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா பொன்னிறமாக நல்லாவே வெந்ததுக்கு அப்புறமா இந்த பாதுஷாக்களெல்லாம் நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு எடுத்துடலாம். பாதுஷாக்களை வெளியில் எடுத்த உடனேயே இதை அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பாகில் உடனே ஆட் பண்ணிடணுங்க. இப்போ நம்ம மீதி இருக்கிற எல்லா பாதுஷாக்களையும் இதில் ஆட் பண்ணி இதே மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு பொரிச்சு உடனே நம்ம அந்த சர்க்கரை பாகில் சேர்த்துடணும். நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் சர்க்கரை பாகில் நல்லா திருப்பி விட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் பாதுஷாக்களை மாற்றிக்கலாம். பாதுஷா ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.